அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது செல்வ வளத்தை தரக்கூடிய ஒரு மூலிகையை பத்தி பார்க்க போறோம். அந்த மூலிகைங்கிறது உங்களுக்கு வில்வ மரம் தான். வளர்பிறை வியாழக்கிழமையில காய் காய்க்காத ஒரு வில்வ மரத்தோட வடக்கே போகக்கூடிய வேரை அந்த மரத்தை வேண்டிட்டு, அதாவது நீங்க எந்த விதத்துக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னு அந்த மரத்துக்கிட்ட வேண்டிட்டு, அந்த மரத்துல எந்த ஒரு ஆயுதமும், அதாவது இரும்பு ஆயுதங்களும் படாம அந்த மரத்தோட வேரை நீங்க எடுக்கணும். அதுக்கு நீங்க மஞ்சள் நூல்ல காப்பு கட்டி தூப தீபம் கட்டிட்டு நெய்வேதனம் கொடுத்துட்டு அந்த வேரை நீங்க உங்களோட சுண்டு விரல், உங்களோட நெகம், எந்த ஒரு இரும்பு ஆயுதம் படாம அந்த வேரை கட் பண்ணி கொண்டு வந்து அதுக்கு நீரை விட்டு நல்லா கழுவிட்டு sivan படத்துக்கிட்ட வச்சு நீரால அந்த வேருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதன் பிறகு மஞ்சள் நீரால திரும்பவும் அபிஷேகம் பண்ணணும். அதன் பிறகு அதை நீங்க தூப தீபம் காட்டிட்டு ஒரு வெள்ளி தாயத்துல அதை அடைச்சி உங்களோட கழுத்துல நீங்க அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணவரவு மட்டும் இல்லாமல் துஷ்ட ஆவிகள் பிரச்சனைகளை இருந்தும் நம்ம விலக ஆரம்பிப்போம். பேய் பிசாசுகள் நம்மளை அண்டாது. அதே போல அதை கட்டி நான்காவது நாட்கள்ல இருந்து பணவரவு அதிகப்படியா வர ஆரம்பிக்கும். பெண்கள் மாதத்துல சில நாட்கள் இந்த வேற எக்காரணத்தை கொண்டு தொடவே கூடாது. மற்ற நாட்கள்ல அவங்க இதை பயன்படுத்தலாம். அதே போல கழுத்துல கட்ட வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த வேரை அவங்களுடைய வலது கை மணிக்கட்டுல கட்டி விட்டாலும் அவங்களுக்கு நல்லதா இருக்கும். இந்த வேர் நம்ம கிட்ட இருக்கிறப்ப நம்ம அந்த வேர் ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமா இருந்துட்டு வரும்போது லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிச்சு சகல ஐஸ்வர்யங்களும் வர ஆரம்பிக்கும். இது அனுபவபூர்வமா வெற்றி கண்ட ஒரு முறையாவே இருக்கு. அதனால அனைவருமே பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம்.